அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். ஃபஜருடைய பாங் முடிவடைந்தது.
ரயா, சாரா, பாங் சத்தம் கேட்கலையா? ரெண்டு பேரும் எந்திரிச்சு தொழுவுங்க.
அம்மா 5 மினிட்ஸ்மா, தூக்கமா வருதுமா, கொஞ்ச நேரம்.
வருதுமா, கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறோமா.
சரிம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா தூங்குங்க. உங்கள் காதில் ஷைத்தான் சிறுநீர் தான் கழிப்பான். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒருத்தவர் விடிகிற வரைக்கும் தூங்கி கொண்டே இருந்தாராம். அவர் எந்திரிச்சு ஃபஜர் கூட தொழுகலையாம் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களாம், அவங்க காதில் ஷைத்தான் சிறுநீர் கழித்து விட்டான், அதனால தான் அவங்க எந்திரிச்சு ஃபஜர் கூட தொழுகலைன்னு சொன்னாங்களாம். அப்போ உங்கள் ரெண்டு பேர் காதுலையும் ஷைத்தான் சிறுநீர் கழிக்க எந்திரிச்சு போய் தொழுகுங்கம்மா.
அம்மா, நான் எந்திரிச்சிட்டேன், நான் பள்ளிக்கு போய் தொழுகிறேன்.
பள்ளிக்கெலாம் போவேணாமா, ஒரே பனியாக இருக்குது, வீட்லேயே தொழுதுக்கோ.
இல்லைம்மா, நான் பள்ளிக்கு போயே தொழுகிறேன். அல்லாஹ்வின் தூதர் கூறுகிறார்கள், யார் தொழுகை ஆரம்ப நேரத்தில் சிறப்பை மக்கள் அறிந்தால் அதற்காகவே மக்கள் விரைந்து செல்வார்கள். இன்னும் அல்லாஹ்வின் தூதர் கூறுகிறார்கள், யார் ஃபஜர் தொழுகையும் இஷா தொழுகையும் ஜமாத்துடன் தொழுகிறார்களோ அதில் கிடைக்கும் நன்மையை ஒருவர் அறிந்தால் தவழ்ந்தாவது ஜமாத் தொழுகையுடன் சேர்ந்து வந்து விடுவார்கள் என்பதாக கூறுகிறார்கள்.
அப்படியா?
அம்மா, நான் போயிட்டு வரேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம். ரயா, அண்ணன் எந்திரிச்சு தொழுவ போயிட்டான், நீ இன்னும் எந்திரிக்கலையா?
அம்மா 5 மினிட்ஸ்மா, தூக்கமாக வருதுமா, கொஞ்ச நேரம் தூங்கி. அம்மா 7 மணி போல் எழுப்பி விடுங்க. நான் பாவம் இல்லையா? பக்கத்து வீட்டில் இருக்கவங்களாம் தூங்கிட்டு தானே இருக்காங்கன்னு இட்டு போட்டு விட்டு போ, நான் அப்புறமா எந்திரிச்சு தொழுதுக்கிறேன்.
ரயா, நம்ம அல்லாக்காக தான் தொழுறோம், மனிதர்களுக்காகலாம் ஒன்றும் தொழுகலை. யார் ஃபஜர் மற்றும் இஷா தொழுவாதவர்கள் அவர்கள் நயவஞ்சவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்கம்மா. நீ எந்திரிச்சு போய் தொழுகு.
சரிம்மா, நான் எந்திரிச்சு போய் தொழுகிறேன்.
காட்சி 2, சகோதரிகளின் உரையாடல்.
அசர் நேரம் முடிய போது, நான் தொழுதுட்டேன், நீ தொழுகலையா?
இன்னும் மகரிப் தொழுகை நேரம் இருக்கு, இரி நான் பொறுமையாக தொழுகிறேன்.
ஏம்மா நீ பாங்கு சொன்னோன்னு போய் தொழ மாட்டியா? உனக்கு அவ்வளோ சோம்பே.
இரி இரி தொழுகிறேன். அல்லாஹூ அசர் நேரம் முடிய போகுது.
நீ தொழுகிறியா இல்லை ஓடுறியா? உசைரா, நபிஸ்லா இஸ்லாம் அவங்க சொன்னாங்க, இது நயவஞ்சகனோட தொழுக. அவன் சூரியன் மறையிற வரைக்கும் காத்திருப்பான், பின் கோழி தானியம் கொத்துவது போல அவசரமாக தொழுவான், அல்ல அல்லாவை நினைக்கவே மாட்டான் என்று நபிஸ்லா இஸ்லாம் அவங்க சொன்னாங்க. இசைரா, நீ இனிமேல் நயவஞ்சகனை போல தொழாம அல்லாவிற்காக குறிப்பிட்ட நேரம் தொழு.
இந்த ஹதீஸ் எனக்கு தெரியாது. நான் அல்லாவிடம் பாவம் மன்னிப்பு கேட்கிறேன். இனி நான் அல்லாவிற்கு பயந்து குறித்த நேரத்தில் தொழுகிறேன். இன்ஷா அல்லாஹ் நம்ம சேர்ந்து தொழுவோம்.
இன்ஷா அல்லாஹ் சேர்ந்து தொழுகுவோம்.
காட்சி 3. தோழிகளின் உரையாடல்.
ஏண்டி இவ்வளோ வேகமாக தொழுற?
அதெல்லாம் அப்படி தாண்டி வா. அம்மா, மஹரிப் தொழுகைக்கு பிறகு பயான் இருக்குமா, அதனால நான் பள்ளிவாசலுக்கு போயிட்டு வரேன்.
தோழிகள் இருவரும் பள்ளிக்குள் வருகின்றனர்.
அலா மம்மா மஃப்தஹலி அபு அப ரஹ்மதிக்க. என்ன அஃபாஃப் இவ்வளோ பேர் இருக்காங்க, சரிவா நம்ம பள்ளி நஃபில் தொழுகலாம்.
ஏன் சஃப்னாஸ் வீட்டில் மட்டும் அசர கடகடன்னு தொழுதுட்டு இங்கே பள்ளியாசல்ல வந்து மட்டும் பள்ளி நஃபில இவ்வளோ பொறுமையாக தொழுவுற?
அதுவா, வீட்டில் யாரும் இல்லைப்பா, அதனால அப்படி தொழுதேன். இங்கே பாரு, இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்களேன்னு ஒரு மாதிரி தப்பாக நினைக்க மாட்டாங்களா?
அஸ்தாஃபிருல்லா, நாம் அல்லாவிற்காக தொழுகின்றோமா அல்லது அல்லாஹ் படைத்த இந்த மனிதர்களுக்காக தொழுகின்றோமா? நம்மளோட தொழுவு அல்லாஹ்க்காக மட்டுமே இருக்க வேணும். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகின்றான், இன்னல் முனாஃபிகீன யுஹாதிஊன அல்லாஹ வஹுவ ஹாதியுஹும் வ இதா காமு இலஸ் ஸலாத்தி காமு குசாலா யுராஊன அன்னாஸ வலா யதுகுரூன அல்லாஹ இல்லா கலீலா. நயவஞ்சகர்கள் அல்லாஹ்வை ஏமாற்றணும்னு நினைப்பாங்க, ஆனால் அல்லாஹ் அவர்களே ஏமாற்றக்கூடியவன். அவங்க தொழுகையில் நின்றா சோம்பேறிக்காகவும் மக்களுக்கு காட்டுவதற்காகவும் தான் நிற்பாங்க. அவங்க மிக குறைவாக தவிர அல்லாஹ்வை நினைக்க மாட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாள் அப்பா நம்மளோட இறைவன் அவன் காலை காமிக்கிறதுக்காக திரையை அகற்றுவான். அப்போது இறை நம்பிக்கையில் ஒவ்வொரு ஆணும் இறை நம்பிக்கையில் ஒவ்வொரு பெண்ணும் அவன் அந்த முன்னால் சிரவணங்கி சஜிதா செய்வாங்க. முகஸ்துதிக்காகவும் மக்களுடைய பாராட்டை பெறுவதற்காகவும் இவ்வுலகில் தொழுது சஜிதா செஞ்சு வந்திருக்கவங்க மட்டுமே எஞ்சி இருப்பாங்க. அவங்க சஜிதா செய்ய முறப்படுவாங்க. ஆனால் அவங்களால சஜிதா செய்ய முடியாதவாறு ஒரே கட்டை போல் ஆகிவிடும். அறிவிப்பவர் அபு சைதி ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி 4919.
ஆமா அஃபாஃப், நானும் படிச்சிருக்கேன். அல்லாஹ் தன் கண்ணியமிக்க குர்ஆனில் சூரத்தில் மாஊனில் கூறுகிறான், ஃபவைலுல்லில் முசல்லின் அல்லதீனஹும் அன் சலாத்திஹிம் சாஹூன் அல்லதீனஹும் யுராஊன். அவங்க பிறருக்கு காட்டுறதுக்காகவே தொழுவுறாங்க மற்றும் கவனமற்று தொழுவுறவங்களுக்கும் என்னது கேடுதான். இனியாவது நம்ம செய்கிற அமலை அல்லாவுக்காக செய்வோம்.
என்ன அவங்க எல்லாருக்கும் புரியுதா? நம்ம மற்றவங்களுக்காக செய்யக்கூடிய அமலே நயவஞ்சவதாகும், அது சிறு இணை வைப்பதாகும். அதை கூட அல்லாஹ் என்ன பண்ண மாட்டான், மன்னிக்கவே மாட்டான். எனவே நாம் எந்த அமல்கள் செஞ்சாலும் நம்மளை படைத்த இறைவனுக்காகவே செஞ்சு சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்தில் ஃபிர்தோஸை அடைவோம் என்று என் இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.